கோமதி எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. பாண்டியன் வராரு. வந்த உடனே அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. என்னங்க இருங்க நான் உங்களுக்கு போய் டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போயிட்டு டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி குடிக்கிறாரு. என்னங்க டீ நல்லா இருக்கா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. என்ன புதுசாக டீ போட்டு தர மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தானே கேட்டேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. என்ன என்கிட்ட ஏதாவது பேசணுமா நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. சரி அதுக்குள்ள நானே சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லுங்க என்ன அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை நாளைக்கு அத்தையோட பிறந்த நாளைக்கு நம்ம குடும்பத்தோட எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே பழனி சொல்றாரு, அப்ப நாளைக்கு கடையை லீவ் விட்டுடலாமா? ஐயோ கடையெல்லாம் லீவெல்லாம் விட வேண்டாம், நம்ம மதியம் கடையை ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. சரி சரி நான் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன், ஐயோ நல்லா ஜாலியா இருக்க போகுது, பயங்கர சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப சந்தோஷமா போறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே சுகன்யாவுக்கு கோவமா வருது, கடுப்பா இருக்கு. அவங்க சொல்றாங்க, நாளைக்கு அத்தையோட 75வது பிறந்த நாள், ஆனா அது ஒரு நல்ல பிறந்த நாளா இருக்கும்னு எனக்கு தோணலை. யார் யார் மண்டை உடைய போதோ, அத்தைக்கு அந்த பிறந்த நாள் என்ன அப்படியே வந்து மறக்க முடியாம இருக்க போகுது அப்படின்னு சுகன்யா அப்படி பேசிட்டு இருக்காங்க. தங்கமயில் அதை கேட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. நாளைக்கு பிறந்த நாள் எல்லாம் நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே சக்திவேல் எல்லாருமே அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு அந்த குடும்பம் எல்லாருமே அந்த கோயிலுக்கு வருதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி சொல்றாரு. அதை கேட்டோடனே அவங்க அண்ணா அப்படியே அமைதியா இருக்காரு. டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, அவங்க ஏதோ கோயிலுக்கு வராங்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. இங்க பாருமா, அந்த ஓடுகாலியோட குடும்பம் கண்டிப்பா கோயிலுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. டேய் அவ என் பொண்ணுடா, ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணா அப்படி எதுவுமே பேசவே இல்லை. அந்த ஓடுகாலியோட குடும்பம் என்ன பண்ண போகுது தெரியுமா, நாளைக்கு அந்த கோயில்ல அன்னதானம் போட போறாங்களாம் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, அவங்க அன்னதானம் போட்டா போடட்டும், அம்மா கூட வந்து பேசுனா பேசட்டும் விடு அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றாரு. அதை கேட்டோடனே அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னென்ன நீயும் மாறிட்டியா, அவங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நீயும் மாறிட்டியா அப்படின்னு அவங்க தம்பி கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அம்மாவோட ஆசை, அம்மா வந்து பாவம் ஏதோ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஆசைப்பட்டு ஏதோ ஒன்று கேட்டிருக்காங்க, விடு அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. அப்படியே அவங்க அம்மா ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா உன்னை நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு. சரி விடுமா, உன்னோட ஆசை தானே, ஒரு நாள் தானே நடக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. ஆனால் அவங்க தம்பிக்கு அப்படியே கோவமா வருது. குமார்கிட்ட சொல்றாரு, பாத்தியாடா எல்லாரும் சேர்ந்து அந்த குடும்பத்துக்கூடயே சேர்ந்துட்டாங்க, ஐயோ கடவுளே என் அண்ணன் கூட சேர்ந்துட்டாரு, எனக்கு பயங்கரமாக கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குமார்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. வீட்டில் ராஜி இருக்காங்க. அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன நாளைக்கு நீ பிறந்த நாளைக்கு போகிறதுக்காக யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அதுக்காக இல்லை, நான் தாத்தா முஞ்ச பார்த்ததே இல்லை, தாத்தா கூட பாட்டி இருக்கணும், ஃபோட்டோ மாதிரி வேணும்னு சொல்கிறாங்க, அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அப்படியா, சரி விடு அதெல்லாம் பார்த்துக்கலாம், உங்ககிட்ட தாத்தா ஃபோட்டோ ஏதாவது இருக்கா, ஏதாவது உனக்கு தெரியுமா? எனக்கு ஒரு ஞாபகம் இருந்தது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி நீ அந்த ஃபோட்டோவை கொடு, நான் வந்து பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்றா இருக்கா மாதிரி நானே ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து தாத்தா இருக்கா மாதிரி ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் ராஜி, அந்த ஃபோட்டோவை ரெடி பண்ணி நாம் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்கலாம் பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது கதிர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா, சூப்பர் சூப்பர், நீங்கள் பண்ணுங்கள், நான் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு கொடுக்குறேன் சரியா. நாளைக்கு அப்பத்தாவோட அந்த பர்த்டே சூப்பராக இருக்கணும், செலிப்ரேட் நல்லா பண்ணணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு ராஜி சொல்கிறாங்க. எல்லாம் சூப்பராக பண்ணிடலாம் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு.